ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் இருக்க கணக்கம்பட்டிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம கணக்கம்பட்டியில் என்ன சிறப்புன்னு வாங்க அந்த காணொலியில் பார்க்கலாம். மக்களே, கணக்கம்பட்டியில் சர்க்குரு காளிமுத்து பழனிசாமி அப்படின்னு அழைக்கிற அழுக்கு மூட்டை சித்தரோட ஜீவ சமாதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த மகான் அவர் வாழும்போதே பல அற்புதங்களை நடத்தியிருக்காங்க. வாய் பேச முடியாமல் இருந்த ஒரு சிறுவனை பேச வச்சுருக்காங்க. மற்றும் இவரை சாய்பாபாவின் அவதாரமாக பார்க்கப்படுது. இவர் பிறவிலேயே சித்தராக இருந்தவர். பின்பு பொதுமக்களால் பிற்காலத்தில் அறியப்பட்டவர். முதல்ல கணக்கம்பட்டி பகுதியில் நீர் வசதி ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. பின்னர் சித்தர் சொன்ன ஒரு இடத்துல கிணறு வெட்டியிருக்காங்க. அந்த கிணறு இன்றளவும் வற்றாத கிணறாக இருக்குது. மக்களே, நீங்கள் இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கிணறை நீங்கள் பார்க்கலாம். இப்படி பல வகையான அற்புதங்களை செஞ்சவர் தான் நம்ம கணக்கன்பட்டி மகான் மூட்டை சுவாமிகள். இந்த மகான் கணக்கம்பட்டியில் வாழும் காலத்தில் ரொம்ப சாதாரணமாக தான் இருந்திருக்காங்க. இவரை பார்க்க வரும் பக்தர்களுக்கு கல் எடுத்து அடுக்க சொல்கிறது, குப்பையில் எடுத்து கொட்ட சொல்கிறது, சாக்கடை நீர்களை தூர்வார சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளோட கர்ம வினை தீருங்கிறது நம்பப்படுது. இந்த சித்தர் ஜீவசமாதி அடைவதற்கு முன்னாடி பழனி பக்கத்தில் இருக்க இடும்பமலையில் தான் எப்போதும் தவம் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. மக்களே, இந்த கோயில் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் ரொம்ப சிறப்பான பூஜைகள் நடக்குது. மற்றும் இந்த கோவிலில் இங்கு வரும் பக்தர்களுக்கு 3 வேளையும் அன்னதானம் வழங்கப்படுது. மக்களே, நான் இந்த கணக்கம்பட்டி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய மனசில் நிறையா கஷ்டங்கள் இருந்துச்சு. ஐயா கோயிலுக்கு போனேன், அங்கே ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிது. நான் என்ன கேட்டு வேண்டினோ அதுவும் ஐயா நிறைவேற்றி கொடுத்தாங்க. மக்களே, பழனிக்கு வர பெரும்பாலான மக்கள் திரும்பி வரும்போது கணக்கம்பட்டிக்கு வந்து ஐயா தரிசிச்சுட்டு போகிறாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசில் உள்ள கஷ்டத்தையும் ஐயா கிட்ட மனசார சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் கோயில்களை பற்றி சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம கோயில் பயண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே.